om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வெகு நாட்களாக நீ என்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கையேந்தி நீ நின்றும் கூட உனக்கான வரத்தை நான் கொடுக்கவில்லையே என இப்போது கண்கலங்கி நிற்கிறாயா? இதோ உனக்கானதை கொடுப்பதற்காக நான் உன் வீட்டு வாசலில் கால் வலிக்க காத்திருக்கிறேன் என் செல்வமே. சின்ன சின்ன மகிழ்ச்சி கூட பல சமயங்களில் உன் வாழ்க்கையில் கிடைத்து விடுகிறது. ஆனால் நிம்மதி என்பதுதான் ஒரு நாளும் உன் வாழ்வில் இல்லாமல் நீ தவிக்கிறாய், தத்தளிக்கிறாய், புலம்புகிறாய் என எல்லாமே எனக்கு தெரியும். நிம்மதி கிடைப்பதற்கு நான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கத்தான் வேண்டுமா? நான் ஒரு நாள் கூட நிம்மதியாக சந்தோஷமாக என் வாழ்க்கையை வாழ முடியாதா என்பதுதானே உனது கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக உன்னுடைய செயலையும் அதற்கான விளைவையும் நீ அனுபவிப்பாய் என நான் சொல்லியபடிதான் நீ நல்லதையும் கெட்டதையும் உன் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனிமேலாவது செய்யக்கூடிய செயல்களை சிந்தித்து சிறப்பாக செய்யப்பார். ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை தேடி நீ அலைபாய்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ ஆசைப்படுவதில் நான் குற்றமோ குறையோ சொல்லவில்லை. ஆனால் ஆசை என்பது அளவோடு இருக்க வேண்டும். துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் ஆசை இல்லாமல் அப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை செய்தால்தானே. நீ எப்போதும் உண்மையை பேசக்கூடிய ஆளாக இருக்கிறாய். உன்னிடம் யாராவது உதவி என கேட்டு வந்தாலும் கூட உன்னால் இயன்றதை கொடுக்கிறாய். இந்த இரு வழிகளாலும் தான் இப்போது உனக்கானதை கொடுப்பதற்காக நானே ஓடோடி வந்தேன். உன்னுடைய நல்ல மனதிற்கும் உன்னுடைய நல்ல குணத்திற்கும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய உன்னுடைய இரக்க குணத்திற்குமாகவே நீ கேட்ட வரத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக ஓடோடி வந்துவிட்டேன். நீ அப்படி ஒன்றும் பெரிதாக இந்த உலகத்திலே இல்லாத பொக்கிஷத்தை என்னிடம் கேட்கவில்லை. நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் யாரும் உன்னை குறை சொல்லாத அளவிற்கு மிக பெரிய வாழ்க்கையை வாழ்வதற்காக தானே உனக்கான அடிப்படை ஆசையை என்னிடம் கேட்டாய். அதை இப்போதே உனக்கான வரமாக கொடுக்கப் போகிறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். அன்பும் மரியாதையும் தானாகத்தானே கிடைக்க வேண்டும். அதை யாரிடமும் போய் நீ எதிர்பார்க்கவோ அல்லது இரக்கப்பட்டு கேட்கவோ வேண்டாம். உனக்கான அன்பை உரியவர்களிடமிருந்து உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். அதே போல எல்லார் கண் முன்னாலும் உன்னை கௌரவத்தோடும் மரியாதையோடும் தலை நிமிர்ந்தும் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. உன்னை வீழ்த்துவதற்காக உன் பலவீனத்தையே பயன்படுத்த பார்க்கிறார்கள் ஒரு சில மனிதர்கள். உன் மனம் எனும் ஆயுதத்தை நீ தைரியமாக வைத்துக்கொள். ஏனெனில் உன் மனம் என்பது தைரியமானதாகவும் நிலையானதாகவும் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தோடும் இருந்தால் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. அவசியமில்லாமல் கவலைப்படாதே. நீ அன்பாக இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதைவிட நீ எல்லோரிடத்திலும் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறாய். ஒருவர் சொல்லுவதை இன்னொருவரிடம் போய் சொல்வது கிடையாது. ஒருவர் பட்ட கஷ்டத்தை இன்னொருவரிடம் சொல்லி சந்தோஷப்படுவதோ சிரிப்பதோ கிடையாது. அப்படிப்பட்ட உன் அன்பிற்காகவே உனக்கான அதிக மகிழ்ச்சியை கொடுக்க நான் விரும்புகிறேன். இனி எல்லா வாழ்க்கையும் உனக்கான வாழ்க்கையாக, உனக்கான வாழ்நாளை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது. நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. நீ மற்றவர்களிடம் சும்மாவே போலியாய் பேசி சிரித்து நடித்து பழகி அவர்களிடம் நல்ல பெண் என்ற நல்ல பெயரை வாங்குவதைக் காட்டிலும் யதார்த்தமாக உன் மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசி கெட்டவன் என்ற கெட்ட பெயரை வாங்கினாலும் பரவாயில்லை. உன் அப்பன் முருகன் அதற்காக கவலை கொள்ள மாட்டேன். ஏனெனில் நீ உண்மையாய் நேர்மையாய் இருக்கிறாய். உண்மை என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் யாருமே யாருக்குமே பிடித்தவர்களாக நடந்து கொள்ள முடியாது. ஏனெனில் எப்போதுமே ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நிச்சயம் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவன் செய்வது எப்படி அவனுக்கு பிடிக்கும்? அவன் அவன் வாழ்க்கையில் சுயநலத்தோடு செய்வதை எப்படி இவன் பொறுத்துக் கொள்வான்? எல்லா மனிதர்களும் ஒரு சில சமயங்களில் ஒரு சில உறவுகளிடமும் மனிதர்களிடமும் விட்டு கொடுத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் நல்லதற்காக விட்டு கொடுத்து போகலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நல்ல பெயர் வாங்குவதற்காக நீ நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் சொல்கிறேன். நீ நீயாகவே இரு என் செல்வமே. ஆசையில்லாமல் மனிதர்கள் எந்த செயலை செய்தாலும் அது நிச்சயம் பாவத்தை உண்டாக்காது. ஆசைப்பட்டு செய்பவன் தான் நிச்சயம் தவறு செய்வான். என் அன்பு பிள்ளையானனே, யார் யாருக்கோ உதவி செய்கிறாய், எல்லாம் சரிதான். ஆனால் உனக்கு உதவி செய்த மனிதர்களுக்கு நீ ஒருபோதும் துரோகம் செய்து விடாதே. எங்கு போனாலும் அந்த பாவத்தை கழுவ முடியாது என் செல்வமே. என்னுடைய பிள்ளைகள் பல பேர் அவர்கள் விருப்பப்பட்டதையெல்லாம் செய்கிறார்கள், அதையெல்லாம் செய்து அடைய துடிக்கிறார்கள். ஆனால் இடையில் அவர்கள் மனதிற்குள் ஒரு சந்தேகம் வருகிறது. நாம் செய்வதை பார்த்து, நாம் என்ன வாழ நினைக்கிறோமோ, எதை பெற்று அடைய துடிக்கிறோமோ அதை பார்த்து மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற பயம் எதற்காக வருகிறது? மற்றவர்களுக்காக பயந்து நீ வாழ ஆரம்பித்தால் இறுதி வரை உன் வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது என் செல்வமே. தவிப்போடும் கவலையோடும் கஷ்டப்பட்டு கொண்டுமே வாழப்போகிறாயா, அல்லது உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி வாழப்போகிறாயா என்பதை முடிவெடுத்துக்கொள். மூடி கிடக்கும் மனித மனங்களுக்குள்ளே எவ்வளவோ விரக்தியும் இருட்டும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் என்ன விரக்தி இருக்கிறது, உன் மனதை எந்த இருட்டு ஆக்கிரமித்திருக்கிறது என எல்லாம் அறிந்த நான் உன் மனதிற்குள்ளேயே நம்பிக்கையின் விடியலாய் வரப்போகிறேன். இனி எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தது போலவே நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராகத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே.
நீ நினைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டமானதாக இருக்கிறது, மிகவும் துஷ்டமானதாகவும் துரதிருஷ்டம் நிறைந்ததாகவும் இருக்கிறது, எந்த நல்லதுமே நடக்கவில்லை, என்னை விட எவ்வளவோ பேர் நன்றாக வாழ்கிறார்கள், எவ்வளவோ பேர் புகழோடும் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் எத்தனையோ பேர் இன்னும் இந்த பூமியில் கோடி கோடியாய் கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். முதலில் உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கைக்காக நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டுமென் செல்வமே. ஒரு சிலர் பேசி பேசி காரியங்களை சாதித்துக் கொள்கிறார்கள். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் எண்ணங்களை நீ தினமும் கவனித்துக் கொண்டே வா. உன் மனதில் எழக்கூடிய தத்துவ எண்ணங்களையும் அமைதியான சிறந்த யோசனைகளையும் நீ கவனித்தால் அதுவே உன் வாயிலிருந்து வார்த்தைகளாக வரும். அந்த வார்த்தைகள் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் அழகாய் மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. இனி எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் அப்படியே நான் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். உன் நீ நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசுகிறாய். ஆனால் அதை ஒரு சிலர் சரியாக புரிந்து கொள்ளாமல் உன்னை தவறாய் நினைக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். என்னதான் நீ பேசுவது கசப்பாக இருந்தாலும் அது நிச்சயம் சரியானதுதானே. அப்படிப்பட்ட உண்மையை நீ யாருக்காகவும் யோசிக்காமல் சரியாக பேசலாம் என் செல்வமே. ஒருபோதும் உண்மை பேச நீ தயங்காதே. பொய் பேசுவதற்கு யோசனை கூட செய்யக்கூடாது. எப்போதும் உண்மை பேசக்கூடிய, உள்ளத்தில் நல்லதை நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். அப்போதுதானே நான் கொடுக்கக்கூடிய வரங்களை எல்லாம் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். மனிதர்கள் வாழக்கூடிய வழியில் பல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனால் நீதான் சரியான வழியை பின்பற்றி வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் எப்போதுமே உன் கண் முன்னால் நல்லதை காட்டிலும் கெட்ட விஷயங்கள் தானே நிறைய படுகிறது. என்ன நல்லது நடந்தாலும் என்ன கெட்டது நடந்தாலும் உன் வாழ்க்கையை உன்னால் சரியாக வழி நடத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ளப்பார். ஒரு உயரமான மரத்தின் மீது பறவை அமர்கிறது என்றால் அது எந்த நேரத்திலும் முறிந்துவிடுமோ என்ற பயத்தில் அமர்வதில்லை. எப்போது என்ன நிகழ்ந்தாலும் தான் பறந்து விடலாம் என தன் இறகுகளை நம்பிதானே அமர்கிறது. அதே போல உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் நீ என்னை நம்பு, நான் உன்னை காப்பாற்றுவேன்.